simma rasi. simma rasiக்கு எந்த வயதில் யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். நிச்சயமாக குறித்து வச்சுக்கிங்க, இது கண்டிப்பாக நடக்கும். simma rasiயிலே மூணு நட்சத்திரங்கள், மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. பொதுவாக யோகத்தை எந்த நட்சத்திரம் எந்த வயசு எப்படி குறிக்குன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு மேஜிக் ஜோதிடத்தில் சொல்கிறது, நீங்கள் எந்த திசையில் பிறக்கிறீங்களோ அந்த திசைக்குரிய புத்தி எப்பெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். இப்போது மக நட்சத்திரத்தில் simma rasiக்காரர்கள் பிறந்தால் கேது திசையில் பிறந்திருப்பீங்க. இந்த கேது புத்தி வரும்பொழுது உங்களுக்கு சேஞ்ச் ஏற்படும், நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல ஞானம் கிடைக்கும். ஆனால் ஒன்றை இழந்து தான் மக நட்சத்திரம் ஒன்று பெற முடியும். நல்லா தெரிஞ்சுங்க, மகத்தை பொறுத்தவரை ஒன்று இழக்கணும், ஒன்று பெறணும். சார் இழப்பு தான் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, வேறு என்ன பண்ணுறது ராஜா, வேறு என்ன பண்ணுறது அம்மா? ஒன்று இல்லைன்னா தான் நமக்கு இன்னொன்று கிடைக்குது. கடவுள் அப்படி தானே எழுதுறாரு. எல்லாத்தையும் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாரே, அவருடைய பிளான் அதில் இல்லை. ஏன்னா கேது திசைகளை பிறக்கிறதுனால அவர் முன்னாடியே முன்கூட்டி முடிவு பண்ணிடுறாரு, உன்னால சில விஷயத்தை எதிர்த்து வாழக்கூடியவர்கள் நீங்கள் அப்படின்னு. நீங்கள் யாரு? எதிர்த்து வாழணும். வாழ்க்கையிலேயே எதிர்ப்புகளோடு வாழக்கூடியவர்கள் மக நட்சத்திரக்காரர்கள். அது ஏதாவது ஒன்று எதிர்க்கணும், ஒன்று சொந்தக்காரனை எதிர்க்கணும், நண்பர்களை எதிர்க்கணும், தெரிஞ்சவனை எதிர்க்கணும், அதிகாரிகளை எதிர்க்கணும், அரசியல்வாதியை எதிர்க்கணும். நாமளே எதுவுமே எதிர்க்கக்கூடாதுன்னு நினச்சாலும் எதையாவது ஒன்று எதிர்த்து வாழ்ந்தால்தான் வெற்றி அப்படிங்கிறது எழுதப்படுது. அப்போ சிம்மத்தை பொறுத்தவரை எதிர்ப்புக்கு பஞ்சம் இருக்காது, நிறைய எதிர்ப்பு இருக்கும். எவனுங்க எவனுமே உண்மையாக நம்மள்கிட்ட இருக்க மாட்டான். சும்மா பணங்காசுக்கும் பதவிக்கும் நம்மக்கிட்ட நிற்பான். எல்லா நேரமும் எப்படி இருந்தாலும் அவனோட சுயரூபத்தை காட்டுறதுக்கு தயாராக இருப்பான். அப்போ நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும், யாரையும் நம்பக்கூடாது. சார் என்கிட்ட ரொம்ப கை கட்டி விசுவாசமாக ஒருத்தன் இருக்கா சார், ச்சே சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காதப்பா, உங்ககிட்ட இருக்கிற பணத்துக்காக பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, அப்படியா சார் டெஸ்ட் பண்ணி பாரு, டெஸ்ட் பண்ணி பாரு ராஜா அப்படின்னா அதேமாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்தா அப்படி தான் இருப்பான். ஆமாம் சார், என் பதவிக்கு என் பணத்துக்கும் பக்கத்தில் நின்றுருக்கான் சார், எனக்கே தெரியல. தெரியுதா? இவ்வளோதான் லைஃப் சார். இப்போ நான் பதவியில் இல்லாதப்ப என் பக்கத்தில் இருக்கான் சார், நீ என்றைக்கும் திருப்பி இன்னொரு வாட்டி பதவிக்கு வந்துடும்ன்றா எண்ணம் தான் அவனுக்கு. உன்னை விட அவன் நம்புகிறான். ஓ அப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா? இல்லை, அப்படி தான். இவ்வளோதான் மக நட்சத்திரம். அப்போ என்ன பண்ணுவார், இந்த மக நட்சத்திரத்தில் பக்கத்தில் உள்ளவங்கள தான் பார்த்து வச்சுக்கணும். உங்கள் எண்ணத்தை என்றைக்குமே மாற்றிக்காதீங்க, உங்களோட கோலை என்றைக்குமே மாற்றாதீங்க. உங்கள் அச்சீவ்மெண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த கோல் கரெக்டாக இருக்கும். எண்ணத்தை மாற்றுறதுனால மற்றவங்க வெற்றி அடைஞ்சிருவாங்க, நம்ம தோல்வி அடைஞ்சிருவோம். மக நட்சத்திரக்காரர்கள் கேது தசைகளை பிறந்து விநாயகரை தொடர்ந்து வழிபாடு செய்தால் பிள்ளையார் இல்லாமல் ஒரு நாளும் உங்களுக்கு முடிக்க முடியாது.
உங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா எங்கே தொட்டாலும் பிள்ளையார் வச்சிங்க. நீங்கள் பர்ஸில் பிள்ளையார் வச்சிங்க. உங்கள் வீட்டில் நிறைய இடத்துல பிள்ளையார் இருக்கணும். பிள்ளையார் படம், பிள்ளையாரோட சின்ன இந்த விக்கிரகம், நிறைய பொம்மைகள் எல்லாம் கூட வாங்கி வைங்க. பிள்ளையார் தான் எங்கே பார்த்தாலும் பொம்மை. ஒரு காரில் ஏறிங்கன்னா பிள்ளையார் இருக்கணும் உள்ளே உங்களுக்கு. இந்த பிள்ளையார் பார்த்தா உங்களுக்கு யோகம். மகத்துக்கும் பிள்ளையாருக்கும் அவ்வளோ ஒரு நல்ல ஒத்துமை. காலையில் ஒரு பிள்ளையார் கோயில் சாமி கும்பிடுங்க, டெய்லி கும்பிடுங்க. என்ன மாற்றம் ஏற்படுதுன்னு பாருங்கள். ஆனால் ஒரே சாமி கும்பிடுங்க, அதுதான் நல்லது. சும்மா எல்லா பிள்ளையாரும் நிறைய கும்பிட்டுட்டே போயிட்டு இருக்க முடியாது. ஏதாவது ஒரு கோயில் ஃபேவரட்டாக அப்படி வச்சுங்க. மகத்திற்கு ரொம்ப சிறப்பு. பிள்ளையாருக்கும் சிம்மத்திற்கும் அவ்வளோ ஒரு பலம் உண்டு. சிம்மராசினாலே பிள்ளையார் தான். நீங்கள் அதை முதல்ல தெரிஞ்சுங்க. மற்றவங்களாம் என்னென்னமோ சொல்லுவாங்க. ஒரு ஒரு பிள்ளையாரை கும்பிட்டு எங்கே போனாலும் வெற்றி அடைஞ்சிருவீங்க. இதில் மகம் ஃபஸ்ட்டு. அடுத்தது மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வயசு உங்களுடைய லைஃப்பில் மிக பிரம்மாண்டத்தை கொடுக்கும்? எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசில் கஷ்டப்படணும். நிறைய சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து பல கஷ்டத்தை கொடுக்கும் சிம்மரத்தை பொறுத்த வரைக்கும். பொதுவாக சிம்மராசிக்காரவங்களுக்கு கஷ்டம்தான். அதில் வயசு ஏற ஏற ஒரு அனுபவம் கிடைக்கும் பாருங்க. அனுபவம் தான் உங்களுக்கு யோகம். உங்களுடைய வயசு யோகம் இல்லை, அனுபவம் யோகம். நான் இதை கற்றுக்கிட்டேன்டா, அதனால் யோகத்தில் இருக்கேன்டா. நான் எனக்கு யோகவான், இன்னொருத்தன் பார்க்கணுங்கிறதுக்காக கிடையாது. இப்போ எப்படி நினைக்கிறீங்களோ அந்த வார்த்தையை அன்னிலேருந்து யோகம் உங்களுக்கு பற்றிக்கும். எப்படி சிம்மராசிக்காரவங்க அவங்கள பார்த்து நான் அதிர்ஷ்டம் இல்லாதவங்க, எனக்கு லக்கே கிடையாதுங்க, எனக்கெல்லாம் வாய்ப்பே வராதுங்க, நான் ரொம்ப தரித்திரியங்க, எனக்கெல்லாம் லைஃப்பில் ஒன்றுமே கிடையாதுங்க அப்படின்னு நினச்சா யோகம் கிட்டக்க வராது, எந்த வயசுலையுமே வராது. ஆனால் சிம்மராசிக்காரவங்க ஒரே ஒரு வார்த்தை, நான் ஜெயிப்பேன்டா, நான் இந்த இடத்த வாங்குவேன்டா, இந்த ஊருக்கு போவேன்டா, இவன் இந்த ஆட்சியை பிடிப்பேன்டா, இந்த இந்த இடத்துல நான் நிற்பேன்டா அப்படின்னு நினச்சா அவங்களுக்கு யோகம் அன்னைக்க ஆரம்பிச்சிடும். அந்த யோகம் அவங்களை விட்டு போகவே போகாது. அதான் சிம்மம். இந்த பலம்தான் உங்களுடைய யோகம். அடுத்தது பூர நட்சத்திரம். சுக்கிர தசையில் பிறப்பீங்க. பூர நட்சத்திரம்னா சுக்கிர தசை, பிறக்கிறதே சுக்கிர தசை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்த முடியும். உங்கள் மூளை சொல்லுவாங்க, பாட்ஷா படத்தில் ரஜினிகாந்துக்கு ரஜினிகாந்த் ஒரு அவர் பேர் என்ன, ஒரு நடிகரை அடிச்சு விடுவார். உடனே அந்த டாக்டர் சொல்லார் சொல்லுவாங்கள்ல, புத்தியில் ரத்தம் புத்தி எல்லாத்துலேயும் ச வெறி ஊறின ஒரு ஆளால் தான் இதுமாரி அடிக்க முடியும் அப்படின்னு. அதுமாரி தான் சுக்கிர தசையில் பிறந்தா பூர நட்சத்திரக்காரவங்க உடம்புல வெறி ஊறும், மனசில் வெறி ஊறும், ரத்தத்தில் வெறி ஊறும். என்ன ஜெயிக்கணுங்கிற வெறி ஊறும்.
சுக்கிரனா எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் பணத்தை கொடுப்பாரு அப்படின்னு. நம்புங்க, அந்த பணத்தினால ஒரு புரோஜனம் கூட பூர நட்சத்திரத்துக்கு கிடைக்காது. ஒரு புரோஜனம் கூட கிடைக்காது. அந்த பணத்தினால கிரீடம் எடுத்து தலையில் வச்சுக்க முடியும். இல்லை அந்த பூர நட்சத்திரக்காரவங்க பாருங்கள், ஓ அந்த பணத்தினால ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கோட் சூட்டாக போட்டு நடக்க முடியும். சப்பல் பாருங்கள், நீங்கள் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சப்பல் வாங்கி போட முடியும்? கொடுக்கவே மாட்டார். பூர நட்சத்திரக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர தசையில் பிறந்தவங்க மற்றவங்க அவங்கள போட்டு அழகு பார்ப்பாங்க. மற்றவங்க தான் கொடுக்கணும், நீங்கள் இப்படி இருங்க, நீங்கள் இப்படி இருங்க அப்படின்னு. ஆனால் பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமியோட அனுகிரகம் இருக்கிறனால மனசில் வெறி ஊறிடும். இந்த இலக்கை அடையணும். வயசு ஏற ஏற வளர்ச்சி மீது வெறி ஏறும். நம்ம என்ன நினைக்கிறீங்களோ முதல்ல பணம், புகழ், பேர், கௌரவம் இது எல்லாம் கிடைக்கும். ஆனால் அவங்க எதையும் விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு எதுவுமே தேவைப்படாது. அப்புறம் எதுக்கு சார் இது எல்லாமே? அவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு அது பிடிக்கும், அவ்வளோதான். ஆனால் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன சார்? எதுவுமே இல்லை சார். மாட்டா மாட்டுக்கொட்டையில் நான் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க புல்லுக்கட்டை தலையில் வச்சுட்டு படுத்திருந்தா எனக்கு பிடிக்கும் சார். அநியாயமாக இருக்கும். ஐயோ என்னையா இது எதுவுமே பிடிக்காதுங்கிற, ஆனால் உனக்கு மட்டும் ஆண்டவன் எப்படி அப்படி அள்ளி கொடுக்குறான் அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அதுதான் பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்தோட பலம் என்னென்னா அவர்கள் இலக்க வெறியாக மாற்றணும். பணம்தான், பணம்தான் நம்மளுடைய மதிப்பு மரியாதை உயரும். தலை குனியவே குனியாதீங்க. உங்களால் முடியாதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கடைசி வயசு ஒரு எண்பது வயசு நடக்கும், எண்பத்தாறு வயசு இருக்கும். இந்த உண்மையிலே நம்ப மாட்டீங்க. பூர நட்சத்திரக்காரங்களுக்குலாம் நாற்பத்தாறு வயசுக்கு பிறகு தான் வாழ்க்கையே ஆரம்பிக்கும். நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கண்ணு தெரியாத மாதிரியே இருக்கணும். உண்மை சொல்கிறேன், கண்ணு தெரியாத மாதிரியே இருக்கணும். ஒன்றுமே தெரியாது, இருண்ட உலகமாக இருக்கும். நாற்பத்தி ரெண்டு வயசு முடியும், உலகம் வெளிச்சமாகும். இருந்தவன்லாம் காணா போடுவான், எல்லாமே நம்ம பக்கம் நிற்கும். நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு கிடைக்கிற யோகம்லாம் ஒன்று ஒன்று ஜாக்குப்பட்டு தான். அதை தான் பயன்படுத்திக்கணும். அந்த நேரத்தில் இன்னொருத்தன் பக்கத்தில் நிற்கக்கூடாது, கவனமாக நிற்கணும். அங்கே முக்கியமாக பூர நட்சத்திரக்காரவங்க தயவு செய்து இரக்கம் பார்க்காதீங்க. இரக்கம் என்னென்னா நம்மளை அழிச்சிடும். இந்த உலகத்தில் பாருங்கள், பத்து நிமிஷம் நிற்போம், பாவம்னு பார்த்து நிற்போம். அவன்கிட்ட நம்ம நம்மள்கிட்ட தான் பர்ஸை எடுத்துன்னு போடுவான், பர்ஸே தூக்கின்னு போடுவான். அதுவும் முக்கியமாக பூர நட்சத்திரக்காரங்க உங்களோட சீக்கிரெட்லாம் மெயின்டைன் பண்ணுங்க. எந்த வயசுலையும் உங்கள் சீக்கிரட்டை விட்டு கொடுக்காதீங்க. உங்கள்கிட்ட என்ன சொத்து இருக்குது, என்ன பணம் இருக்குது, என்ன உங்களுடைய உங்களுடைய என்னது பேங்க் அக்கௌண்ட்டு நம்பர் என்ன, பாஸ்வேர்டு என்ன, எதுவுமே சொல்லாதீங்க. ஏதாவது தெரிஞ்சால் இன்னொருத்தன் சொந்தம் கொண்டாடிடுவான். கவனமாக இருங்க. உங்களுக்கு சுக்கிர தசை மகாலட்சுமி, உங்கள் லைஃப் லாங்கும் வெற்றி கிடைக்கும். ஆனால் அந்த வெற்றிக்குள்ளே வந்துடணும், அதான் அதிர்ஷ்டம். உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சூரிய திசையில் பிறப்பாங்க. உத்தர நட்சத்திரம் சூரிய திசையில் பிறப்பாங்க. உத்தர நட்சத்திரக்காரங்கள் ஆரம்பத்தில் போராட்டம். சிம்ம சிம்மராசியிலே உத்தர நட்சத்திரம் தான் ரொம்ப கஷ்டப்படுற நட்சத்திரம். சார் நான் டெவலப்பே ஆக முடியல சார்னுவாங்க.
ஏறுறேன் இறங்குறேன், ஏறுறேன் இறங்குறேன், ஏறுறேன் இறங்குறேன், என்ன சார் வாழ்க்கை அது? கடவுள் என்னை பார்த்து பார்த்து தள்ளி விடுறார் சார். ஆல்மோஸ்ட் நான் தான் சார் பெரிய ஆளாக இருக்கணும். சின்ன வயசுலேயே நிறைய பொறுப்பு கிடச்சிது, பதவி கிடச்சிது, பல பேரை தூக்கி விட்டுருக்கேன், உயர்த்தி விட்டுருக்கிறேன். ஆனால் நான் ஏற முடியல சார். இது சொல்லுவாங்க. உத்தரம் படாறு கீழே இறங்கிடும், ஏறும் இறங்கும், அடித்து காலி பண்ணும். அதனால தான் உத்தர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சிவனை கும்பிடுங்க. சிவனை விட்டு வெளியில் போயிடாதீங்க. சிவன் தான் சூரிய தசையில் பிறந்திருக்கீங்க. சூரிய புத்தி எப்பெல்லாம் வருதோ லாபத்தை கொடுக்கும். பெரிய மனுஷங்களை தான் கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும். என்றைக்குமே சூரிய திசையில் பிறந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள், அதுவும் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள், அதுவும் simma rasi யிலே பிறந்தவர்கள். ஏன்னா உத்தர நட்சத்திரம் கன்னிராசியில் வரும். இந்த simma rasi யிலே பிறந்தவர்கள் சில மனுஷங்க பேச்சை நம்ம கேட்டு தான் ஆகணும். வீராப்பே வேண்டாம். என் பேச்சை தான் அவன் கேட்கணும்னு தான் மனசு தோணும். அப்படி தோணும்போது நாம் அங்கேருந்து விலகிற மாதிரி இருக்கும். அப்பா பிள்ளைக்குள்ளே சண்டை வரும், அப்பா பிள்ளைங்களுக்குள்ளே சண்டை வரும், மரியாதை இருக்காது. மரியாதை இல்லாமல் பேசிடுவாங்க. நம்ம பல பேருக்கு வாழ்க்கைக்கு உயர்வாக இருப்போம், நம்மளை டக்குன்னு தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. ரொம்ப சங்கடப்படும், ரொம்ப வருத்தப்படும். சிம்மராசிக்காரவங்கள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய பலம் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க. உங்களுடைய தகுதியை யார்கிட்டையும் இறக்கி காட்டிடாதீங்க. லைஃப் லாங்கும் உங்களுடைய லைஃப் லாங்கில் நீங்கள் என்றைக்கு வின்னிங்காக இருக்கணும்னா உங்கள் முடிவுக்காக இன்னொருத்தவங்க காத்து இருக்கணும். ஒரு இடத்துல உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த இடத்த விட்டு விலகாதீங்க. அங்கே எவனுக்கு பிடிக்கலையோ, எவன் பிரச்சனையாக இருக்கணும் அவனை விளக்குங்க. இதுதான் simma rasi யோட பலம். நிறைய simma rasi க்காரர்கள் தோற்று போகிறதுக்கு என்ன காரணம்னா, ஒரு விஷயம் பிடிக்கலன்னு அங்கேருந்து விலகி போகிறாங்க. அதனால் அடுத்தடுத்த அடுத்த தோல்விகளை தான் சந்திக்கிறாங்க. உங்களுக்கு யார் பிரச்சனையாக இருக்கானோ அவனை தூக்குங்க, அவன் அங்கே இருக்கக்கூடாது. அதுதான் நம்மளுடைய முடிவு. அப்படி இருந்தீங்கன்னா உத்தர நட்சத்திரமாக இருக்கட்டும், simma rasi யாக இருக்கட்டும், ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க. சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. சிவன் பல விடையை கொடுப்பார் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு, பல விடையை கொடுப்பார். ஆனால் ஒன்றே ஒன்று, எது சம்பாரித்து வச்சாலும் நிற்காது. செலவு பண்ணிவிடுங்க, உடனே செலவு பண்ணிவிடுங்க. பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்களா, பத்து ரூபாய்க்கு என்ன செலவு உடனே பண்ணி வச்சிருங்க. ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறீங்களா, ஐம்பது ரூபாய்க்கு உடனே செலவு பண்ணிவிடுங்க. இல்லைன்னா யார் பேர்லையாவது அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருங்க. நீங்கள் பினாமியாக இருங்க, தப்பு இல்லை, அதுதான் நல்லது. simma rasi யை பொறுத்த வரைக்கும் பினாமியாக இருங்க. யார் பேர்லையாவது இப்போ அது சொல்லுவாங்க, கணவனாக இருந்தால் மனைவி பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடணும், எல்லா சொத்தையும் மனைவி பேரில் வாங்கிடணும். கணவன் பேரில் ஒன்றுமே இருக்கக்கூடாது. நம்ம பேரில் ஏதாவது இருந்ததுன்னா எதுவுமே நமக்கு நிற்காது. இது ரொம்ப இதெல்லாம் ஒரு ஐடியா, பயங்கர ஐடியா. ஃபேமிலியை ஃபேமிலி சப்போர்ட்டு, ஃபேமிலியை உங்கள் கண்ட்ரோல் வச்சிருங்க. ஃபேமிலி கண்ட்ரோலுக்கு நீங்கள் போயிடாதீங்க, பிரச்சனை, உங்களால் வாழ முடியாது, கஷ்டம், நிம்மதி இல்லாமல் போயிடும். simma rasi யை பொறுத்த வரைக்கும் எந்த வயசுலையும் நிம்மதி கிடைக்காது இந்த ஃபேமிலிக்குள்ளே போயிட்டாலே. இப்போ ஃபேமிலியை நம்ம கண்ட்ரோல் வச்சுருக்கணும். நீங்கள் நினைக்கிறது தான் அவங்க செயல்படணும்.
இதெல்லாம் ரிஸ்க் எடுக்கணும். அப்போ என்ன திட்டம் போடுறது நாம தான், அவங்களுக்கு தெரியவே கூடாது. சாணக்கிய தந்திரம், சாணக்கிய தந்திரம் அதுதான் வேணும். பாரத கதையில் எப்படி கிருஷ்ணன் இருந்தானோ அதே மாதிரி சிம்மராசிக்காரர்கள் இருந்தீங்கன்னா எல்லாத்துலையும் நீங்கள் ஜெயிப்பீங்க. கிருஷ்ணனுடைய கதாபாத்திரத்தை அப்படியே மைண்டில் வைங்க, நீங்கள் தான் கிருஷ்ண பரமாத்மா, சக்ஸஸ் பண்ண முடியும். ஒரு கட்டத்தில் சகுனியாக இருங்க, ஒரு கட்டத்தில் கிருஷ்ணனாக இருங்க. ரெண்டு பேருமே எதிரணியாளர்கள், ரெண்டு எதிரணிகளோட தலைவர்கள். துரியோதனனோட அணிக்கு சகுனி தான் தலைவன், தர்மனுடைய அணிக்கு கிருஷ்ணன் தான் தலைவன். இந்த ரெண்டு பேருக்குமே தெரியும் எவன் ஜெயிப்பான் எவன் தோப்பான்னு. இவங்க ரெண்டு பேரும் தான் முடிவு பண்ணுவான். மற்றவங்கள சும்மா பொம்மைகள் தான். ஆனால் பொம்மைகளை பேச சொல்லலாமா? பேச விடக்கூடாது. சிம்மராசிக்காரர்கள் இந்த இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருங்க. எல்லா வயசிலும் உங்களுக்கு யோகம் கிடைக்கும், எல்லா வயசிலும். ஆனால் முக்கியமாக அதிகாரத்துக்கு வந்துட்டா அதிகாரத்தை விட்டுடாதீங்க. உங்களுக்கு ஒன்று தெரியலேன்னு காட்டவே காட்டாதீங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் எதுவுமே தெரியாது. நான் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக ஒரு வார்த்தை சொல்கிறேன். உங்கள் வயசில் உங்கள் லைஃப்பில் ஆரம்பத்தில் உங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஜீரோ. கல்வியாக இருக்கட்டும், எந்த ஞானமாக இருக்கட்டும், எதுவுமே இருக்காது. போக போக கற்றுப்பீங்க. அது என்னென்னா மனசுக்குள்ளே வெறி உருவாகும். நம்ம ஒருத்தவன் நம்மளை வீழ்த்திட்டான், நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டான் அப்படின்னா அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்வீங்க, என்ன வேணாலும் செய்வீங்க. அதுதான் அதுதான் சிம்மம். இந்த பலம் தான் உங்களுடைய பலம். அதெல்லாம் விட்டு கொடுக்காதீங்க. அதனால் தினசரி யோகம் கிடைக்கும், குறித்து வச்சுக்கிங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அதிகமாக சிம்மராசிக்காரர்கள் சிவனை வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக மூணு நட்சத்திரக்காரர்களும் சமயபுரத்தாள்கிட்ட போங்க. சமயத்தில் அவ உங்கள் பக்கம் இருப்பா. திருச்சி பக்கத்தில் சமயபுரம் இருக்குது, சமயபுரத்தால் வணங்குங்க. உங்கள் வீட்டில் ஒரு வேப்பிலை கொத்து உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு வேப்ப மரம் இருக்கணும் உங்கள் வீட்டில். பெரிய பலத்தை கொடுக்கும், பெரிய பலத்தை கொடுக்கும். சுகர் வராமல் பார்த்துங்க. அதிகமாக சுகர் பேஷண்ட் ஆகிறவங்க எல்லாருமே சிம்மராசிக்காரவங்க தான். ஏன்னா அவ்வளோ டென்ஷன் ஆகிடும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். சும்மா மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுன்னா சும்மாவா? சுகர் அதிகமாக டக்குன்னு சுகர் ஊற்றிக்கும், பார்த்துங்க. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் பழக்கம் இருக்கிறவங்க, புரியுதா? எஸ், மது பழக்கம் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு மது பழக்கம் டக்குன்னு வந்துக்கும். அந்த பழக்கம் இல்லாத மாதிரியே தெரியும், எப்படியும் அந்த பழக்கம் பட்டுன்னு ஒத்திக்கும். மது பழக்கத்திற்கு simma rasi அடிமையாயிடாதீங்க, உங்கள் உடம்பு கெடுத்துரும், க்ளோஸ் பண்ணிடும், கல்லீரல் பாதிப்பெல்லாம் ஏற்படும், ரொம்ப பிரச்சனைகளை உண்டாக்கும். அப்புறம் யோகத்தை பார்க்க முடியாது, கஷ்டம். கடைசி வயசுலலாம் நீங்கள் ரொம்ப டாப் லெவலுக்கு வருவீங்க. ஆனால் அந்த நேரத்தில் இந்த பழக்கம்லாம் இருக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
நல்லது நடக்கும். சிவனை வழிபாடு பண்ணுங்க. கால பைரவரை வணங்குங்க. மக நட்சத்திரம் விநாயகர், பூர நட்சத்திரம் மகாலட்சுமி, உத்தர நட்சத்திரம் சிவபெருமான். மொத்தமாக இந்த சிம்மராசிக்காரர்கள் சமயபுரம் மாரியம்மனையும் காலபைரவரையும் வணங்கும்போது நல்ல முன்னேற்றத்துக்கு வருவீங்க. உங்களால் பல கதவுகள் திறக்கும், பல பேருக்கு விடைகள் கொடுப்பீங்க. ஆனால் என்றைக்குமே பல பேருக்கும் கேள்விக்குறியாகவே இருங்க. உங்கள் பதில் யாருக்குமே தெரியக்கூடாது. இதுதான் உங்கள் சீக்ரெட், அதுதான் உங்கள் யோகம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.